Kallakurichi மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மற்றும் ஆய்வுக் கூட்டங்களில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர்கள் புறக்கணிக்கப்படுவதாக திம்மாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியில் பட்டியலின சமுதாயத்திற்கு ஏற்பட்டு வரும் அவலம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
kallakurichi மாவட்டத்தில் சின்னசேலம், சங்கராபுரம், தியாகதுருகம் ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களில் நடைபெறும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள், ஆய்வுக் கூட்டங்கள், அடிக்கல் நாட்டு விழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள், திமுக ஊராட்சி ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் அன்புமணிமாறன் ஆகியோர் பட்டியலின ஊராட்சி மன்ற தலைவர்களை புறக்கணித்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்த திம்மாபுரம் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா மற்றும் விசிக மாவட்ட செயலாளர்களான மதியழகன், வேல் பழனியம்மாள் ஆகியோர் kallakurichi மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா, தான் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்பதால் அரசின் பல்வேறு அடிக்கல் நாட்டு விழா திட்டப்பணிகளில் புறக்கணிக்கப்படுவதாகவும் தனது ஊராட்சிக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர முடியாமல் தவித்து வருவதாகவும் கூறினார்.
தற்பொழுது ஊராட்சி மன்ற கட்டிடம் பூமி பூஜை அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. இதில் என்னை கூப்பிடாத அவங்க எல்லா இதுவும் முடிச்சிட்டாங்க, பூமி பூஜை நடத்திட்டாங்க. அதேபோல் நான் தலைவராக எதற்காக வந்தேன் என்றால், எனது ஊரில் நான் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்பதற்காகவே நான் தலைவராக வந்தேன். ஆனால் இதுவரை எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் கட்சி ரீதியாகவும் யாரும் எங்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பலமுறை சொல்லியிருந்தோம், ஆஃபீஸ் லெவல்லையும் சொல்லியிருந்தோம். இதுக்கு எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.
தொடர்ந்து kallakurichi மாவட்டத்தில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விசிக மாவட்ட செயலாளர் மதியழகன் தெரிவித்துள்ளார்.
சின்ன சேலம், kallakurichi, சங்கராபுரம், தியாகதுருகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைத்து திட்ட துவக்க விழாவிலும் நலத்திட்டம் வழங்கும் விழாவிலும் புறக்கணிப்பு செய்வது விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ந்து இதுபோல் அரசு அதிகாரிகளும் அரசு கேந்திரங்களை இயக்குகின்ற யாராக இருந்தாலும் அவர்களை கண்டித்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செய்வோம் என்று வலியுறுத்துகிறோம்.
திமுக அரசு அனைவரும் சமம், சமத்துவம் என பேசிக்கொண்டு வெற்று விளம்பரம் செய்து வரும் நிலையில் பட்டியலின சமூக ஊராட்சி மன்ற தலைவர்கள் புறக்கணிப்பு குறித்து திமுகவை சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவரே புகார் அளித்துள்ள சம்பவம் அக்கட்சியின் இரட்டை நாடகத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக kallakurichi செய்தியாளர் இளையராஜா.